ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்குங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து போரூர் டிஎல்எஃப்க்கு பேக் சைடில் ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் டிஎல்எஃப்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எல்லா அம்யூனிட்டிஸோட பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. வர வர ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே வந்து 3 நாள் லான்ச் வச்சுருக்காங்க. ப்ளக் அண்ட் ப்ளே கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பிளாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு drainage connection, water connection, plus வந்து உங்களுக்கு வந்து அண்டர் கிரவுண்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து இபி கனெக்ஷனு எல்லாமே வந்துடுங்க. ரோடுக்கு மேலே ஒன்லி வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட் தான் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதை பாருங்கள், ப்ராப்பர்ட்டி இன்னொரு ப்ராஜெக்ட்ஸ்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இல்லைங்க, இதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். இந்த அப்பார்ட்மெண்ட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120, 130 அந்த மாதிரி ரேஞ்ச் வருங்க. பட் நம்ம பிளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து வீடும் கட்டித்தரங்க. ஒரு 3 BHK villa வந்து காஸ்ட் வந்து 130 லேக்ஸ் வருங்க. பிளாட்டோட லேக் இது வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா 81 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வர ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேல உங்களுக்கு வந்து லான்ச் வச்சுருக்கோங்க. அதனால் இந்த லான்ச்சில் உடனே வந்து உங்களோட ப்ரீமியம் பிளாட்டை சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. உடனே வீடு கட்டி குடியேறலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் தான். டிஎல்எஃப்க்கு ரொம்ப ரொம்ப நியர்பையில் தான். சுற்றி பாருங்கள், வீடுகள்லாம் இருக்க பகுதி தான். பேக் சைடில் ஃபுல்லாகவே வீடுங்க தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காசா கிராண்ட் ஐரின் வருங்க. ஸோ நல்ல ஒரு டெவலப்டான லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. என்ன இல்லை இந்த சைட்டில். ஸோ Manapakkam இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து லான்ச் ஆக போகுது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு எப்பவுமே கிடைக்காது. அப்புறமேட்டு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. ரேட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு லான்ச்சிங்கில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. அந்த ஆஃபர்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிங்க.